இந்த உலகம் வேண்டான்னு தள்ளி வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூட உங்களுடைய கடைக்கண் பார்வைப்பட்டா போதுங்க, அற்புதமான பலன்கிறது உங்களால் ஏற்படுத்தி தர முடியும். எதை வேணாலும் சாதிக்கலாங்கிற ஒரு உணர்வு உள்ளுக்குள்ள இருந்துட்டா போதும், உங்களுக்கு நீங்க தொடக்கூடிய எந்த காரியமா இருந்தாலும் பல அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரும். இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய விஷயங்கள் பட்டுட்டீங்க, படாத அவமானம் இல்லை, படாத சிரமம் இல்லை, நீங்க பார்க்காத கஷ்டம் இல்லைன்னு சொல்லலாம். கர்ணங்கிறது ஒன்று இல்லையான்னு கேட்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகம்தான். இனி வரக்கூடிய காலமாவது சிறப்பாக அமையாதாங்கிற ஒரு ஏக்கம் பலருக்குமே இருக்கும். அதுவும் மகர ராசி சேர்ந்தவங்களுக்கு அதிகம்னு சொல்லலாங்க. இதுக்கு எல்லாமே சேர்த்து வச்சு உங்கள் ராசி வந்து உங்களுக்கு நல்ல பலனை தரணும்ல, அந்த அற்புதமான பலனை தரக்கூடிய நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த நேரம்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் மனசில் சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டா போதும். எது இருந்தானா இல்லைனா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. திட்டமிட சிறப்பாக இருந்தால் போதும், உங்களுக்கு அற்புதமான பலன் தான். அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல ஒரு சில விஷயங்கள் நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுதான். அது அற்புதமான பலனை தரும். குறிப்பா உங்க ராசி அதிபதியான சனி பகவானை நீங்க நினைச்சு ஓம் சனிச்சராய நம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால எப்பெல்லாம் சொல்ல முடியுதோ அப்பெல்லாம் சொல்லிட்டு வர பாருங்க. உங்க ராசி அதிபதியாலேயே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்க உண்டு. ஏன்னா நீங்க யாருக்கும் எந்த நிமிஷத்துல நீங்க துரோகம் நினைச்சது கிடையாது, மற்றவங்களுக்கு எடுக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தது கிடையாது. கொடுத்துதான் பழக்கமே தவிர நீங்க யார் நிலையிலும் பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு எடுத்து வாழுங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லை. அந்த வகையில உங்க நல்ல மனசுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தாங்க. கொஞ்சம் நீங்க இந்த சோம்பேறித்தனங்கிறது வேண்டாம், சுறுசுறுப்பா இயங்க பாருங்க, சிறப்பா இருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க, பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சிறப்பு தான். பல அற்புதமான பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது மகர ராசிக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில எப்படிப்பட்ட பலன்களை நீங்க இந்த காலகட்டங்களை பெற போறீங்க, எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்கள் எல்லாமே பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்கள் மறக்காம நீங்க உங்க குலதெய்வ கோவிலை தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. ஒரு நபருக்காவது உங்க குலதெய்வ கோவிலை வச்சு உங்களால் அன்னதானம் ஏற்பாடு பண்ண முடிஞ்சா, அன்னதானம் கொடுக்க முடிஞ்சா அதை விட சிறப்புங்கிறது எதுவுமே இல்லை.
தொடர்ந்து நீங்கள் மனசில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை உணரக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, பெண்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பாதிப்பே. காசு பணம் இல்லாமல் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், அதை நீங்கள் பார்த்துக்குவீங்க. ஆனால் மனசில் நிம்மதி தான் இல்லைன்னு நிறைய புலம்பக்கூடியவங்க அதிகம். அவங்க எல்லாமே நீங்கள் என்ன செய்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனதார உங்கள் முன்ன உங்களை நினச்சி வீட்டில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. தொடர்ந்து இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரப்ப பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே பல அற்புதமான பலன் தரக்கூடிய நேரம் தான். அதுவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு தொடர் வெற்றி காத்திருக்குது. பெண்கள் நீங்கள் இந்த நேரம் தெம்போடு இருக்க போறீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே பயப்பட்டிருப்பீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாமே நீங்கள் யாருக்கு எந்த ஒரு கெடுதலும் செய்யலைனாலுமே மனசுங்கிறது கொஞ்சம் ஒரு படபடப்பான சூழ்நிலை, எதை பார்த்தாலும் பயமான ஒரு சூழ்நிலை, சரியாக சாப்பிட்டு சரியாக தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு கவலைப்படக்கூடியவங்க அதிகம். ஏன்னா உங்களுக்கு யாருமே இல்லையேங்கிற ஒரு ஆதங்கங்கிறது இருந்திருக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கு எல்லாமே பாடுபட்டிருப்பீங்க, மற்றவங்களுக்கு எல்லாமே உதவி செஞ்சுருப்பீங்க. நட்பாக இருக்கட்டும், சொந்தமாக இருக்கட்டும், மற்றவங்க குணம் என்ன, மனம் என்ன, அவங்களோட சூழ்நிலை என்னன்னு புரிஞ்சு செயல்பட்டவங்களுக்கு உங்கள் குணம் என்னன்னு புரிஞ்சு நடந்துக்க ஆள் இருந்திருக்காது. நிறைய விஷயங்களை கொஞ்சம் பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. தோள் கொடுத்து உதவ ஒரு யாருமே இல்லையே, வாழ்க்கை துணை வழியில கூட கொஞ்சம் நிறைய பாதிப்பு இருந்திருக்கும், பாசம் இல்லாமல் நிறைந்திருக்கும். ஆனால் அதை வெளிக்காட்டியிருக்க மாட்டாங்க. தனியாக விட்ட மாதிரி தான் நிறைய பெண்கள் இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணையோடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதுவே உங்களுக்கு பாதி தெம்பை தந்துடும். பொதுவாக இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்கள் மகர ராசி சார்ந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான அமைப்புங்க. ராசிநாதன் சனி தனஸ்தானத்துல வலிமையா இருக்கிறார். தன வருமானங்கிறது தாராளமாக வரும். வாழ்க்கை துணை வழியில சிறப்பாக இருக்குது. கூடவே உச்சம் பெற்ற குருவோட பார்வை இந்த மார்கழி மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தை இனி அடுத்தடுத்து நடக்கும். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீட்டில் குழந்தைகளுக்கு இந்த நேரம் சுபகாரம் செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய கொஞ்சம் அதிகமாக இருப்பீங்க. பெண் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த சுபச்சடங்கு சந்திக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. குரு பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நிறைய மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் வேலையில தரும். வேலையில மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு சிறப்பு தான், அதை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கலாம். எதிர்காலம் சிறப்படையக்கூடிய விஷயங்கிறது நீங்கள் இந்த நேரத்துலேருந்தே தொடங்க போறீங்க. ஆனால் பயத்தை நீக்கினா போதும். நீங்கள் எதிர்காலத்தை நினச்சி பயப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. சிறப்பாக இருக்குது, பயப்பட வேண்டாம். அதுதான் ரொம்ப முக்கியம். நல்ல மாற்றங்கிறது தன்னால் வரும். குருவோட அமைப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொழில் உத்தியோகம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கூட பிறந்தவங்க வகையில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. வேலையில பார்த்தாலும் சிறப்பு தான். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். இந்த கடன் சுமை எல்லாமே படக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பீங்க. அந்த கடன் சுமைங்கிறது படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு. குருவோட பார்வை தொழில் ஸ்தானத்துலையும் பதிகிறதால தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. வெளிநாடு போகிறீங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இல்லை. நீங்கள் கவனம் கொடுத்தா போதும், விட்டதை பிடிக்கலாம். நிறைய பேருடைய ஆசை, நீங்கள் நிறைய இடத்துக்கு போயிட்டு வரணும், புகழ்பெற்ற ஆலயத்துக்கெல்லாம் போகணும், ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறேன், ஆனால் அந்த வழிபாட்டை என்னால் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் ஏராளமாக இருப்பீங்க. அவங்க எல்லாமே உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பாக இருக்குது.
வாகனம் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு தான். மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த வாகன அமைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் இரவு நேர பயணத்தில் கவனம் கொடுக்க பாருங்க, தொலைதூர பயணத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தான். வேலைன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பேர் கிடைக்கும். கடுமையான உழைப்பு இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பீங்க, நல்ல பேர் கிடைச்சிருக்காது. உழைப்பே இல்லாம எல்லாமே நல்ல பேர் வாங்கியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த நல்ல பேர் கிடைச்சிருக்காது, நல்ல வருமானம் கிடைச்சிருக்காது. மனசுங்கிறது அதுவே எந்த வேலையும் செய்யாமல் நீங்கள் இருந்திருப்பீங்க. அதாவது ஒரு ஆர்வத்தோடு இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் அப்படி இல்லை. எங்கே போனாலும் நல்ல பேர் கிடைக்கும், கூடவே பொறுப்பும் நிறைய கிடைக்கும். ஆனால் பொறுப்பையும் சரியாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால நிறைய மாற்றம், பண வருமானமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு மாற்றம், இடம் மாற்றம் இதுவுமே இந்த காலத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மகரத்தில் செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாசத்துல இந்த 3வது 4வது வாரம் எல்லாமே உங்கள் ராசியிலேயே உச்சடையக்கூடிய செவ்வாயோட அமைப்பு. அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை நல்லது தான். நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் மாற்றத்தை கொண்டு வருவீங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக தான் இருக்குது. வேலையில பார்த்தாலும் இந்த நேரம் சிறப்பு தான். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான நேரம். நீங்கள் அக்கறை கொடுத்தா போதும் சிறப்பாக இருக்குது. அதுவும் பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. நிறைய பேர் எல்லாமே இந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு, சிறு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். அதுவுமே சிறப்பாக செஞ்சு முடிச்சு நல்ல பாராட்டு பெற போறீங்கன்னு சொல்லலாங்க. ஒரு தெம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் வாழ்க்கை துணையோட ஆதரவுன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதுவே உங்களுக்கு பாதி தெம்பை தந்துடும். யாருடைய தயவும் இல்லாமல் இந்த நேரம் நீங்களாவே பல முயற்சி செய்ய போறீங்க. ஒரு தெம்போட களமிறங்க போறீங்க. நிறைய மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும் நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வெளிநாடு போகணும், இந்த கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தை முயற்சி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஏழரை சனியோட கடைசி கட்டத்துல எல்லாமே நீங்கள் இருந்திருப்பீங்க, நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பெண்களாக இருக்கக்கூடியவங்க நீங்களுமே டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. பிடிவாதத்தை விட்டுருங்க. பொறுமை உங்களுக்கு அதிகம் தான், ஆனால் அதே சமயம் பிடிவாதமும் அதை விட அதிகம். கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்திக்குங்க. முன் கோபம் வேண்டாம். கூட பழகக்கூடியவங்க வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் வாக்குவாதம் செய்யறது தவிர்க்க பாருங்க. கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது கண்டிப்பாக தவிர்த்துக்கிறது நல்லது. இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கிட்டாலே பெண்களாக இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சிறப்பு தாங்க. குடும்ப பொறுப்புங்கிறது பெரும்பாலும் இந்த நேரம் படிப்படியாக குறையும். நன்மை அதிகமாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் இழந்தவங்களுக்குமே குடும்ப வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். நல்ல வரன் அமையும் இந்த நேரம். அதே மாதிரி திருமணமான பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லலாங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூமி காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் சுபபலத்தோடு இருக்கிறாங்க. விவசாய சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த பாதிப்பும் இல்லை. தண்ணீர் வசதி குறையில்லாம கிடைக்கும். வேத சம்பந்தப்பட்ட விஷயம், உரம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே தங்கு தடை இல்லாம கிடைக்கும்னு சொல்லலாங்க. விளைச்சல் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. நல்ல விலையும் கிடைக்கும். நிறைய பேருக்கு புதுசா விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம், கால்நடை வளர்க்கக்கூடிய வாய்ப்பு, கால்நடை வாங்கக்கூடிய வாய்ப்பு, கால்நடை மூலமா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அற்புதமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சனி ராகுவுக்கு பரிகாரம் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால சனிக்கிழமை நாட்கள்ல உங்க ராசி அதிபதி வழிபாடு செய்ய பாருங்க, அன்னதானம் செய்ய பாருங்க. தாகத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கு நீர் கொடுக்கறது, அன்னதானத்தை ஏற்படுத்தி தர்றது, இது எல்லாமே செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தாங்க. பாதிப்புங்கிறது இல்லை. கொஞ்சம் நட்பு வகையில கவனமா இருங்க. மனசு கண்டதை நினைச்சு குழம்பும், அதுல எல்லாமே அந்த நேரம் ஈடுபடக்கூடாது. வளர்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டத்துல தான் மனசுங்கிறது பல குழப்பத்தையும் கொடுக்கும். மனசு ஒரு நிலைப்படுத்த பாருங்க, திட்டங்கள் சரியா போட பாருங்க. மற்ற விஷயத்துல கவனம் வேண்டாம். இந்த நேரம் அற்புதமா இருக்குது. பல நீங்க பட்ட சிரமத்துக்கு இனி வளர்ச்சிக்கான பாதை. அதனால இந்த நேரம் நீங்க வளர்ச்சி நோக்கி தான் பயணம் செய்யணும். மற்ற விஷயத்துல எல்லாமே கவனம் செலுத்துறது வேண்டாம். அதை தவிர்த்துட்டாலே போதும். சோம்பேறித்தனம் ரொம்ப முக்கியமா கூடாது. ராசி பகவான் உங்க ராசி பகவான் எதிர்க்கக்கூடிய ஒரு எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பா இருக்க பாருங்க, கடுமையான உழைப்பை கொடுக்க பாருங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் நேர்மை தவறிடாதீங்க. இந்த விஷயத்துல கவனமா இருந்துட்டாலே உங்க ராசி அதிபதியாலேயே நல்ல பலன் கொடுக்கக்கூடிய நேரம் தான். வேலை வாங்கி தரக்கூடிய, அதாவது வேலை கொடுக்கக்கூடிய உங்க சனி பகவானே அதுக்கு தகுந்த கூலியும் கொடுப்பார். அதனால கவலைப்பட வேண்டாம். இனி நன்மைங்கிறது உங்களுக்கு அதிகமா காத்திருக்குது. அதனால பயப்படாம தெம்போட நீங்க களமிறங்க பாருங்க, சிறப்பா தான் இருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.